ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க தான் நாங்கள் வந்து ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு அவளை மீட் பண்ணி. அவளோட ஃபோன் நம்பர் எதுவுமே இல்லாமல் இருந்து அவளை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து அவளை பார்க்குறதுக்காண்டி நாங்கள் எல்லோரும் போயிட்டுருக்கோம். என் ஃபேமிலியாக, என்னோட நானும் என் பசங்க எல்லாம் போயிட்டே இருக்கிறோம் என் வீட்டுக்காரோட. ஃப்ரெண்டு வீட்டுக்கு பன்னெண்டு வருஷம் சென்று வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், அவங்க வீட்டு பின்னாடிலாம் சூப்பராக இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள் பேக் கேமராவில். எவ்வளோ பெரிய மாங்காய் மரம், நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. அப்புறம் நான் சின்ன பிள்ளையில அந்த மரம் பேர் சொன்னால் சிரிக்கக்கூடாது, மூக்கு சளிப்பற மரம்.
மூக்குசளி மரம். சாய் கருமோ மூக்குசளி மரம்.
நல்லா தொட்டிலாம் கட்டி விளையாடுவாங்க உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. ஆ ஆ பிரகனியை வந்து வீடியோ எடுக்கணுமா?
டான்ஸ் கரெக்டா இருக்குல்லடா.
ஆ, இதுதான்டா தும்பப்பூ செடி.
சூப்பராக இருக்குல்ல
கும்பப்பூ செடியா?
தும்ப
தும்பப்பூ இருக்கு. அவங்க வீட்டை சுற்றி செம்மையாக இருக்குல்ல. ரோடு மெயின் ரோட்லேயே இருக்குது வீடு. செம்ம அழகாக இருக்குது. நல்லா தும்பப்பூ செடி நிறைய, நம்ம ஊர் சைடு மாதிரி.
சிவன்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்த
ம் ஏ எங்கே போகிறாங்க? போகாத.
ரகனியா.
மெயின் ரோடு அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது.
இந்த இருக்குல்ல வெள்ளை கலர்ல,
ஆ, இது நம்ம வீட்டாண்டியா இருக்குமே. நான் பறிச்சு விளையாடுவேன்.
எல்லா வீடுமே அப்படிதான் இருக்குல்ல. வாசலில் ரெண்டு மரம், திண்ணை, கிராமம்ல செம்ம அழகாக இருக்குது.
பாம்பு கடிக்கு மருந்து. பாம்பு கடி.
பாருங்க, மாங்காயில் வந்து காய்ச்சி இருக்கு, தெரியுதா?
பால் பேக்கெட்டே சொல்லி விளையாடுவேன்.
பட்டாம்பூச்சி நீ சின்ன பிள்ளையில தான் பிடிப்போம் நாங்கள்.
அது ஒரு இடத்துல நின்னோட பிடிக்கலாம்.
இரு இரு, அமைதியாக கிட்ட போகாதடி, பறந்துடும் அது அப்படிதான். சரி
ஜாலியா இருந்தியா? ஜாலியா இருந்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட பன்னெண்டு வருஷத்து பார்க்காம இருந்த ஃப்ரெண்டு கிடச்சாச்சு. அதான் வந்து பார்த்தாச்சு. ஒரு நசுக்கி நசுக்கி பேசியாச்சு, ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு, என்ஜாய் பண்ணிட்டு. டாடா, பாய் பாய்.